பாஜக செய்த தவறுகளை சுட்டிக்காட்டும் புத்தகமாக மன் கி பாத் மனதின் குரலுக்கு ஓர் இந்திய குடிமகனின் 108 கேள்விகள் புத்தகம் இருக்கும் என அந்த புத்தகத்தை எழுதிய அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அமைச்சர் மனோ தங்கராஜ் எழுதிய மன் கி பாத் மனதின் குரலுக்கு ஓர் இந்தியனின் 108 கேள்விகள் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது பிரதமர் மோடி பத்திரிகையாளர்களையும் மக்களையும் நேரில் சந்திக்காமல் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் மூலம் மட்டுமே பேசி வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் பெண் முன்னேற்றம், நாட்டின் வளர்ச்சி குறித்து பேசிவிட்டு எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் இருப்பதாகவும் அமைச்சர் கூறினார்.
பாரதத்தினுடைய பிரதமர் மோடி அவர்கள் என்றைக்கும் பத்திரிகைகளை சந்தித்தது கிடையாது. முக்கிய மக்கள் பிரச்சனைகளுக்கு அவர் எந்த பதிலும் சொல்லியது கிடையாது. அதற்கு பதிலாக இந்த மான் கி பாத் என்கின்ற ஒரு நிகழ்வை ரேடியோ மூலமாக மக்களோடு பேசுகின்ற ஒன்றை துவங்கி அதில் அதை ஆங்கிலத்தில் சொன்னால் அசர்ஷன் ஆஃப் கல்ச்சுரல் ப்ரைடு என்று சொல்லுவோம். நாங்கள் தான் பெரியவர்கள், நாங்கள் செய்தெல்லாம் சிறப்பு என்று மக்களை சிந்திக்க விடாமல் அவங்க முக்கிய பிரச்சனையிலிருந்து அவங்கள கவனத்தை திருப்பி அவர்களிடத்தில் அவர் ஏதோ பெரிய சாதனையாளர் போன்ற ஒரு தேச பற்றாளர் போன்ற ஒரு போலியான பிம்பத்தை 10 ஆண்டுகளாக கட்டி எழுப்பினாரே தவிர முக்கியமான மக்கள் பிரச்சனைகளை பற்றி அவர் பேசவில்லை.